الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. இந்த உலகத்தில் நம்மை வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஒரு கட்டத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்துல் முனவ்வராவில் சஹாபாக்களுக்கு ஒரு நீண்ட ஒரு பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற பொழுது யமன் தேசத்திலிருந்து ஜரீர் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் தங்களோடு 150 சகாக்களை அழைத்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார்கள். வந்தால் பள்ளிவாசலில் கூட்டம் எல்லாம் நிறைந்திரு காணப்படுகிறது. வெளியூரிலிருந்து ஜரீர் இப்னு அப்துல்லா தன்னுடைய தலைமையில் 150 தோழர்களோடு வந்திருக்கிறார். ஆனால் வந்தால் உள்ளே செல்வதற்கு இடம் இல்லை, யாரும் இடம் விட்டு கொடுப்பது ஒன்றும் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நபியின் பக்கத்தில் அமர வேண்டும் என்ற ஆசையிலே ஓடோடி வரக்கூடியவர்கள். யார் எப்படிப்பட்டவர் வந்தாலும் நாம் தான் நபியோடு நெருக்கமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் நெருக்கமாக இருப்பதற்கு அவருடைய உள்ளம் இடம் தராது. இப்போது ஜரீர் இப்னு அப்துல்லா யமன் தேசத்தில் வந்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பார்க்கிறார்கள், அவரும் பெருமானாரை பார்க்கிறார், சபையும் பார்க்கிறார். வெளியூர்காரர் வந்திருக்கிறார்கள், கொஞ்சம் இடம் விட்டு தருவார்கள் என்று சொல்லி ஏக்கத்தோடு பார்க்கிற பொழுது சஹாபாக்கள் பெருமானார் நெருக்கம் இன்னும் கிடைக்காதா என்ற ஆவலோடும் ஆசையோடும் இருக்கக்கூடிய இந்த நிலையில் இடம் கொடுப்பது போன்று தெரியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் வைத்திருந்த ஒரு தலையணை எடுத்து அந்த ஜரீர் இப்னு அப்துல்லா இடத்தில் கொடுத்தார்கள். கொடுத்தவுடன் சஹாபாக்கள் விளங்கிக் கொண்டார்கள், வந்தவர் ஏதோ ஒரு முக்கியமான நபர் என்பதை விளங்கிக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தலையணையை கொடுத்தவுடன் கொஞ்சம் இடம் விட்டார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பெருமானார் கொடுத்த தலையணையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ஜாக்கும் கரீமுன், உங்களிடத்தில் ஒரு கண்ணியமானவர் சங்கையானவர் வந்தார் என்று சொன்னால் நீங்கள் அக்ரிமூஹு, அவர்களுக்கு கண்ணியம் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இருக்கிற தோழர்களை பார்த்து உத்தரவு கொடுத்தார்கள் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, கண்ணியமானவர்கள் வருகிற பொழுது, மதிப்பிற்குரியவர்கள் வருகிற பொழுது அவன் என்ன அப்படி நம்ம இல்லாம அவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பது என்பது நபி வழியாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இது போன்ற ஒரு சபையிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் முந்தி வரக்கூடிய செய்த அலியின் கர்ரமல்லாஹு வஜஹா ஏதோ ஒரு காரணத்தினால் தாமதமாக வந்து விடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை பார்த்து விட்டார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரை பார்த்து விட்டார்கள். இப்போ நபியின் கண்கள் எல்லாம் அந்த சபையை சுழன்று கொண்டே இருக்கிறது. யாராவது அலிக்கு இடம் மட்டும் கொடுக்க மாட்டீர்களா என்று பெருமானார் ஸல்லல்லாஹுடைய கண்கள் அப்படியே உழண்டு கொண்டு சுத்தி கொண்டே வருகிறது. எல்லா சஹாபாக்களும் பார்க்கிறார்கள், ஆனால் யாரும் இடம் விட்டு கொடுப்பது போன்று தெரியவில்லை. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் நாம் இருக்க வேண்டும், பெருமானார் சொல்வதை நாம் கேட்க வேண்டும் என்கிற அந்த ஆசையின் காரணமாக யாரும் இடம் விட்டு கொடுக்கவில்லை. பெருமானாருடைய கண்கள் அப்படி சுழல்வதை பார்த்த அபூபக்கர் நாயகம் விளங்கிக் கொண்டார்கள், யாராவது இடம் விட்டு தரமாட்டார்களா என்று நபியின் பார்வை சொல்லுகிறது என்பதை விளங்கிக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தங்களுக்கும் மத்தியில் அபூபக்கர் நாயகம் கொஞ்சம் தங்களுடைய கால்களை சுருக்கி கொண்டு நீங்கள் அடியே உள்ளே வாருங்கள் என்று சொல்லி அழைத்து தன் பக்கத்தில் இடம் கொடுத்து அமர வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யஅரிஃபுல் ஃபதல உலுல் ஃபதல், சிறப்புடையவர் சிறப்புடையவரை பற்றி அறிந்து கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அபூபக்கர் நாயகத்தை பாராட்டினார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நாமும் உலகத்தில் வாழுகிற பொழுது நம்மை விட மார்க்க அறிஞர் வந்தார்கள் என்று சொன்னால், அல்லது நம்மை விட ஒரு மூத்தவர் வந்தார் என்று சொன்னால், நல்ல மனிதர்கள் வந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு இடம் விட்டு நாம் வழி கொடுப்பதுதான் சாலச் சிறந்தது. அதுதான் ஒழுக்கம், அதுதான் பண்பாடு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எந்த சமூகம் கண்ணியமுடையவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கிறார்களோ அவர்கள் உலகத்தில் கண்ணியத்தோடு வாழ்வார்கள். கண்ணியம் கொடுக்கப்பட வேண்டியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த சமூகம் கண்ணியத்தை இழந்து வாழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நம்மை விட சிறந்தவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அவன் என்ன மனிதன் தானே, நானும் மனிதன் தானே என்று நினைக்காமல் சிறப்புடையவர்களுக்கு நாம் கண்ணியம் கொடுத்து அவர்களுக்கு இடம் விட்டு கொடுப்பதுதான் ஒழுக்கம், பண்பாடு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கண்ணியம் உடையவர்களுக்கு கண்ணியம் கொடுத்து கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.